Hindi Bigg Boss season 18ல பங்கேற்ற தமிழ் நடிகையும் குக் வித் கோமாளி பிரபலவுமான Shrutika Arjun இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன்ல பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காரு. இந்தி பிக் பாஸோட டாப் ஃபைனலிஸ்டா வருவாங்கன்னு எதிர்பார்த்த ஸ்ருதிகா இப்படி திடீர்னு மிட்வீக் எவிக்ஷன்ல வெளியேற்றப்பட்டதுக்கு எதிராக ரசிகர்கள் பலர் தங்களுடைய அதிருப்தியும் தெரிவிச்சுட்டு வராங்க. இது அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு சிலர் கருத்துக்களையும் பதிவிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன ஸ்ருதிகாவை சும்மா இல்லைங்க, அங்கிருந்த போட்டியாளர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லாம பிக் பாஸே தமிழ்ல பேச வச்சிருப்பாங்க. அந்த வீடியோஸ் தான் சோஷியல் மீடியா செம வைரலா போயிட்டு இருந்துச்சு. இப்ப பிக் பாஸ் வீட்டுல ஸ்ருதிகா வாங்கிய சம்பளம் கொடுத்த தகவல் தான் வெளியாயிருக்கு. அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ரூபாய் 1.5 லட்சம் சம்பளம் பேசியிருக்காங்க. அந்த வகையில மொத்தமா 13 வாரம் 3 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுல ஸ்ருதிகா இருந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 94 நாட்கள் இருந்த ஸ்ருதிகாவுக்கு மொத்தமாக ரூபாய் 20 லட்சம் சம்பளம் கிடைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஹிந்தி பிக் பாஸ்ல ஸ்ருதிகா பண்ண அட்ராசிட்டிஸ் வீடியோஸ்லாம் ஏராளமா சோஷியல் மீடியா பரவிட்டு வந்துச்சு. இந்தியில கலக்கிய ஸ்ருதிகா அடுத்து தமிழ் பிக் பாஸ்லயும் வரணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலர் தங்களுடைய ஆதரவையும் தெரிவிச்சுட்டு வராங்க.